Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க சுந்தரியும் முரளியும் சேர்ந்து எப்படியாச்சும் அபிக்கும் ராகவுக்கும் இடையே பிரச்சனையை உண்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த பண்ணுனாங்க. ஆனா அது அப்படியே ஆப்போசிட்டா நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. வடிவை தூண்டி விட்டாங்க. அதாவது நம்ம அபியோட பெரியம்மாவை தூண்டி விட்டாங்க இல்லையா, அவங்களும் அதுக்கு ஏத்த மாதிரி வந்து abi வந்து ஒரு ராசி கெட்டவ, அதனால அவ கையால செஞ்ச புடவைய கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா. இதனால கோபம் அடைஞ்ச நம்ம raghav வந்து நீங்க எப்படி என் பொண்டாட்டியை பார்த்து இப்படி சொல்லலாம், ஒழுங்கு மரியாதையா நீங்க மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வடிவு இருந்துகிட்டு முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே நம்ம raghav இருந்துகிட்டு அப்படின்னா நாம இங்க இருக்க வேணாம் அப்படின்னு நம்ம அபியை கூட்டிக்கிட்டு raghav உடனடியா அந்த ஃபங்க்ஷனை விட்டே கிளம்பிடுறாரு. பார்க்கறதுக்கே ரொம்பவுமே சூப்பரா இருக்கு. நம்ம அபிக்கு பயங்கரமான சந்தோஷம். அதே டைம்ல இந்த பக்கம் சுந்தரிக்கும் முரளிக்கும் இது வந்து அப்படியே நெகட்டிவா மாறிடுச்சு. ஏன்னா அபியும் ராகவும் சண்டை அடிச்சுக்கிட்டு பிரிவாங்க அப்படின்னு நினைச்சா இப்ப என்னடான்னா நம்ம raghav அபிக்கு சப்போர்ட் பண்ணி அபியை வரையா தனியா அழைச்சிட்டு போயிட்டாப்ல. சோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.